நம்ம கடையில் உள்ள ஜிலேபி கெண்டை மீனுக்கு ரீசெண்டாக வந்து கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கோவக்காரன், கை வச்சாலே வந்து அக்ரெசிவாக கடிக்க கடிக்க வருவான். பாருங்கள் எப்படி வரான் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் கோவத்தை குறைக்கிறதுக்கு ஒரு ஜோடி ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சிங்க. ஒரு அண்ணா காலையில் கொண்டு வந்திருந்தாங்க. என் வீட்டில் வளர்க்க முடியல, நீங்கள் வேணால் வளர்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிலேபி கெண்டை தான் கொண்டு வந்திருந்தாங்க. சரி ஜோடியை ஆட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு வாளியில் வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டேங்க. ஊற்றினதுக்கு அடுத்து பார்த்தேன் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நெட்டில் வந்து பிடிச்சி அப்படியே வந்து நம்ம தொட்டியில் வந்து ஆட் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கனால அதுக்கு வந்து கொஞ்சம் பயப்படுவான் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் வந்து நடந்தது வேறங்க. ஃபஸ்ட்டு அமைதியாக தான் இருந்துச்சுங்க ரெண்டு மீனும். பாருங்கள், இந்த மீன் வந்து போகிறப்ப வந்து அது பவ்யமாக அப்படியே பின்னாடியே போச்சுங்க. சரி செட் ஆகிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஒரு கால் நேரம் கழிச்சு அதுக்கடுத்து பார்த்தேங்க. பார்க்குறப்ப தான் தெரிஞ்சு ரெண்டும் வந்து பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கு போக ஆரம்பிச்சிருச்சிங்க. நான் இத்தனைக்கு ஃபுட்டு தான் நேராக போட்டிருந்தேன். ஃபுட்டை வந்து இந்த கைப்புள்ள எல்லாத்தையும் சாப்பிட்டான். சாப்பிட்டதுக்கடுத்து அந்த மீனை வந்து சாப்பிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது கூட சண்டைக்கு போகிறான். ஏன்னா அதுக்கு ஃபுட்டை வந்து எடுக்கக்கூடாதான். பாருங்கங்க, அதுவும் எதிர்த்து, ஏன்னா அது பெரிய மீன்னால எதிர்த்து நின்றுச்சு. எதிர்த்து நின்று அதை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாள் விட்டோம் அப்படின்னா கைப்பிள்ளைக்கு சேதாரமாகி போயிடும், கைப்பிள்ளைக்கு கட்டம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் நினச்சேங்க. பாருங்களேன் அது எப்படி இதாகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த பெரிய மீனுமே நல்லா கலர் நல்லா தாங்க இருந்துச்சு. அது பெரிய மீன் அதுக்கடுத்து வாய வாய திறந்துட்டு பயங்கரமாக சண்டைக்கு வந்து போக ஆரம்பிச்சிருச்சிங்க. நான் அப்படியே விட்டா கைப்பிள்ளைய ஒரே நைட்டில் முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பெரிய மீனை வந்து மெதுவாக வந்து தூக்கி எடுத்தாச்சு. எடுத்து வந்து இதுலேயே வந்து போட்டாச்சுங்க. சரி ஓகே, அடுத்து வந்து இந்த மீனுக்கு கொஞ்சம் சின்ன மீனாக வந்து ஆட் பண்ணி பார்க்கலாம், அதுக்கு ஜோடி செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி நாட்டு மீன்களானா போட்டு இந்த மாதிரி பழக்கி வளர்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.